அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் ஆங்கில தேதி ஏழு ஆறு இருபத்தஞ்சு, தமிழ் தேதி வைகாசி இருபத்தி நாலு, கிழமை சனி, நட்சத்திரம் சுவாதி, திதி துவாதசி, கரணம் பவம், பட்சம் வளர்பிறை, நித்தியோகம் வரியான். இன்றைய நட்சத்திரம் சுவாதி நாளை காலை பன்னெண்டே முக்கால் வரை உள்ளது. இன்று காலை ஒன்பதே முக்காலுக்கு ஆரம்பமாகிறது. இன்றைய திதி துவாதசி இன்று காலை நாலு ஐம்பது முதல் நாளை காலை ஏழு இருபது வரை உள்ளது. இன்றைய சுப நேரங்கள் காலை பத்தரை முதல் பன்னிரெண்டு மணி வரை உள்ளது. பிறகு மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழரை வரை உள்ளது. இந்த நேரங்களில் சுபகாரியங்களை செய்து கொள்ளலாம். இன்றைய கிரக நிலவரங்கள்: மேசத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் புதன் குரு மாந்தி, சிம்மத்தில் செவ்வாய் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இதுதான் இன்றைய கிரக நிலவரம். இன்றைய சூல திசை கிழக்கு. பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு இந்த திசையில் செல்லலாம். இன்றைய ஓரை நிலவரங்கள். இதில் சுப ஓரைகளை மட்டும் சுப காரியங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளவும். இன்றைய பஞ்சபட்சி சாஸ்திரம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஊன் அரசு ஆகியவை வரும் நேரங்களில் உங்களுடைய முக்கியமான காரியங்களை தொடங்கினால் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். பயன்படுத்தி கொள்ளவும். என்று பெண் நட்சத்திரம் அஸ்வினி எனில், ஆண் நட்சத்திரம் சுவாதி எனில் இருவருக்கும் இடையே நட்சத்திர பொருத்தம் இல்லை. திருமண உறவை தவிர்ப்பது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு தி, து, தே, தோ என்ற நாம எழுத்துக்களிலும் து, தை என்ற தொடரெழுத்துக்களிலும் பெயர் வைப்பது சாலச் சிறந்தது. இது போன்ற அன்றாட ஜோதிட தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.